மேஷம் உங்களோட ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். ராசிநாதன் செவ்வாய் எட்டில் ஆட்சி பெறுவது விடாமுயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு செமையாக கொடுக்கும். ராசிநாதன் ஆட்சியில் இருந்தால் நம்முடைய ராஜ்யத்துக்கு நம்ம தான் ராஜா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலை ஏற்படும். எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ சிரமம் இருந்தாலும் எல்லாத்தையும் ஈஸியாக கடந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு தரப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு கடந்த கால கஷ்டங்களை எல்லாத்தையுமே நீக்கி ஒரு சிறப்பான செமையான பலன் விஷயங்களை வந்து உங்களுக்கு தரப்போகிறது. சகோதர பலம், சகோதரராக லாபம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நிறைய ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த மாதம் கார்த்திகை 8ஆம் தேதியே வாஸ்து நாளாக வருது. அந்த நாளில் கூட நீங்கள் மனை போடுறதுக்கான விஷயங்களை நீங்கள் வந்து முயற்சி செய்துக்கலாம். பூர்வீக சொத்துல இருக்கிற வில்லங்கம் எல்லாமே ஒரு பிரச்சனையானா கூட தீர்ந்து போயிடுங்க. வங்கியில கடன் கேட்டு காத்துட்டு இருங்க. ஒரு வீடு கட்டலான்னு ஒரு லோன் போட்டேன், இன்னும் கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு லோன் கிடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப கார்த்திகை மாதத்தினுடைய பலன் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் ஒரே சிறப்பு கார்த்திகை மகாதீபம். அது கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி ஏற்பட போகிறது. அந்த ஒளிச்சம் உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் பிரகாசமாக ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாங்க உங்க ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேச ராசி நேயர்களே வணக்கம். உங்கள் ராசி மேசம், காலபுருஷ தத்துவனுடைய முதல் ராசி. உங்களோட ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். இந்த மாதம் தொடங்கும் பொழுதே உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் 8இல் ஆட்சி பெறுவது விடாமுயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு செமையாக கொடுக்கும். ஆல்ரெடி மேசராசிக்காரங்களே எல்லா விஷயத்துக்குமே போராடக்கூடியது, போராடி நீயா நானான்னு வெற்றி அப்படின்னு பார்த்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முரட்டு தைரியத்துடன் மோதி பார்க்கக்கூடிய செயலாற்றல் கொண்டவர்கள் தான் அந்த மேசராசிக்காரங்க. அந்த மேசராசிக்காரங்களுக்கு மேசராசிக்கான அதிபதியான செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது இந்த மாதம் பிறப்பது மிகச் சிறப்பான சமயானது. இந்த மாதத்தின் 20ஆம் தேதி வரைக்குமே உங்கள் ராசிநாதன் ஆட்சியில தான் இருக்காங்க. ராசிநாதன் ஆட்சியில இருந்தால் நம்முடைய ராஜ்யத்துக்கு நம்ம தான் ராஜா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலை ஏற்படும். எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ சிரமம் இருந்தாலும் எல்லாத்தையும் ஈஸியாக கடந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு தரப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன் அவரும் ஆட்சியில இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி குரு பகவான் அவரும் உச்சத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி சனி அவரும் ஆட்சியில இருக்கிறாரு. செமையான பலன் தரக்கூடிய இந்த ஒரு மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கடந்த கால கஷ்டங்களை எல்லாத்தையுமே நீக்கி ஒரு சிறப்பான செமையான பலன் விஷயங்களை வந்து உங்களுக்கு தரப்போகிறது. சகோதர பலம், சகோதரராக லாபம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நிறைய ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இடம் எங்கேயாவது வாங்கலாமா, இடமே கிடைக்கலையே, காசு வச்சுட்டு என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வீடு கட்டி வைக்கலாம்னு நினைக்கிறேன், இடமே கிடைக்கலையே அப்படின்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு இடம், ஒரு இடம் ஏற்கனவே இருக்குதுங்க, ஒரு வீடு கட்ட முடியலையே அப்படின்னு நினைச்சவங்களுக்கு ஒரு நல்ல மனை அமைவதற்கான பாக்கியங்களை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் கார்த்திகை 8ஆம் தேதியே வாஸ்து நாளாக வருது. அந்த நாளில் கூட நீங்கள் மனை போடுறதுக்கான விஷயங்களை நீங்கள் வந்து முயற்சி செய்துக்கலாம். அடுத்து 4ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரு. உயர்கல்வி படிக்க காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேசராசி இளைஞர்களுக்கு காலேஜ் படிப்பில் ரொம்ப செமையானதாக சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே அரியர்ஸ் ஏதாவது 1 2 வச்சுருந்தோம் அப்படின்னா அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு செமையாக முன்னேறி போகிறதுக்கான நல்ல காலம். 5ல கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. பூர்வீக சொத்துல இருக்கிற வில்லங்கம் எல்லாமே ஒரு பிரச்சனையானா கூட தீர்ந்து போயிடுங்க. ஒரு வில்லங்கம் தான் ஏற்படும். அது வில்லங்கம் ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் வில்லங்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல வில்லங்கம் ஏற்பட்டாலும் தீரும். பெற்றோர்களாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு உங்கள் குழந்தைகள் சார்ந்து கொஞ்சம் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து கொஞ்சம் நீங்க கவனமா எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. குழந்தைகளை பெரும்பாலும் நெருப்பு, வாகனங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் பார்த்து கவனமா நீங்க வச்சுக்கணும். ஏன்னா 5ல் கேது இருந்து 5ஆம் இடத்தை சனியும் ராகுவும் சேர்ந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கம் ஃபாலோ பண்றவங்களுக்கு சனியும் ராகுவும் பிரிஞ்சிருப்பாங்க. நாம வாக்கிய பஞ்சாங்கம் ஃபாலோ பண்றதால வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு சனியும் ராகுவும் உங்களுடைய குழந்தைகளுடைய ஸ்தானத்தை பார்ப்பதால் குழந்தைகள் சார்ந்து கொஞ்சம் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் பார்த்து கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியான புதன் பகவான் 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று 7ஆம் இடத்தில் 7ஆம் அதிபதியோடு தொடர்பு கொண்டிருக்கிறார். அதாவது சுக்கிர பகவானோடு அவங்க புதன் பகவான் சேர்ந்திருக்கிறார். சுக்கிரன் புதன் சேர்க்கை மனை இடம், பட்டாப்பதிவு, பட்டா பெயர் பத்திரத்திலிருந்து பட்டாலேருந்து பெயர் சேஞ்ச், நேமாற்றம் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம். ரொம்ப நாளாக எங்கள் அப்பா பேர்லேருந்து என் பேர் சொத்து மாறலைங்க, நான் தாசில்தாரை பார்த்து அலைஞ்சிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பெயர் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை கொடுக்கும். இடம் அளவை சம்பந்தமான சர்வேயரை பார்த்து தேடிட்டு இருக்காங்க, அவங்க சர்வேயர் சீக்கிரமாக அந்த வேலையை முடிச்சு தருவாங்க. வங்கியில் கடன் கேட்டு காத்துட்டு இருக்கேன், ஒரு வீடு கட்டலான்னு ஒரு லோன் போட்டேன், இன்னும் கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு லோன் கிடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். 7ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன் சேர்க்கை, திருமண யோகம் ஏற்படும். தங்கைக்கு கல்யாணம் பண்ணணுங்க, கல்யாணம் கட்டாயம் நடக்கும். மச்சனுக்கு, சின்ன மச்சனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்கவங்க பொண்ணே கிடைக்கல, அவங்களுக்கு பெண் கிடைக்கும். நல்ல யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். 8ஆம் இடத்தில் 8ஆம் அதிபதி ஆட்சி பெற்று சூரியனோடு 5ஆம் அதிபதி சூரியனோடு சம்பந்தப்படும் பொழுது முதல்ல சொன்னதான் பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் தீரும், ஆயுள் விருத்தி ஏற்படும். உடம்பில் ஒரு அறுவை சிகிச்சை செய்தாவது உங்க உடலில் இருக்கிற நோய் தொந்தரவு தொல்லைகள் தீரும். அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு காத்துட்டு அறுவை சிகிச்சை மிக சிறப்பாக முடிந்து உடல் ஆரோக்கியம் பெற்று இந்த மாதத்திலே வீடு திரும்புவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் மிக சிறப்பாகவும் செமையாகவும் இருக்கிறது.
உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். 9 குடையர் 4இல் உச்சம் பெறுவது மனை பாக்கியம் ஏற்படும். தாய் தகப்பனார்கள் யாரேனும் ஒருவருடைய உடல் ஆரோக்கியம் குறைபாடு ஏற்படும். மேச ராசிக்கார குழந்தைகள் இருந்தார்கள் என்றால் அவருடைய தாயாருக்கோ அல்லது தகப்பனாருக்கோ சிறு மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து கட்டாயம் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக் கொள்ளுங்கள். 10 குடைய சனி பகவான் 11ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று ராகுவோட சம்மந்தப்படுறாங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் முன்னேற்றம், அதுவும் கமிஷன் பேஸ் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பான லாப யோகங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். படிச்சுட்டு வேலைக்கு காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் விடாமுயற்சி, முதலில் ஒரு தோல்வி ஏற்பட்டு இரண்டாவது முறையாக வெற்றி ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. அடுத்து 11ஆம் இடம் 11 சனி ராகு சேர்க்கை, அதை கேது தவிர வேறு எந்த கிரகத்துடைய பார்வையும் இல்லை, செவ்வாயுடைய பார்வை மட்டும் இருக்கிறது. 20 நாட்கள் செவ்வாயுடைய பார்வை இருக்கிறது. 11ஆம் இடத்தில் செவ்வாய் பார்த்தால் மண் தொடர்புடைய தொழில்கள் செய்கிறவங்க, மூத்த சகோதரருடைய ஒத்துழைப்போடு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன தொல்லைகள், தொந்தரவு தொல்லைகள் இருக்கும். அதுவும் இரவு நேர பயணங்கள் செய்யக்கூடிய மேசராசிக்காரர்கள் இரவு நேரத்தில் வாகனங்களில் போகிறது வர்றது மிக கவனமாக போயிட்டு கவனமாக வருவது மிகச் சிறப்பான பலனை வந்து செய்யும். உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்தில் உச்சம் பெற்றுகிறார். நல்ல உறக்கம் வரும், ஆழ்ந்த உறக்கம் வரும். உறக்கம் இல்லையேன்னு கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்போ படுத்த உடனே தூக்கம் வரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மனக்கவலைகள் தீர்ந்து நல்லபடியான செயல் விஷயங்களை வந்து ஏற்படுத்த போகுது இந்த கார்த்திகை மாதம். உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய அசுபதி நட்சத்திரம், அது கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் 5ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் இடத்திலே உங்க அஸ்வினியின் அதிபதி 5இல் இருப்பதால குழந்தைகளுக்கு ஆன செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு விஷயங்கள் ஏற்படும். குழந்தை வேண்டும் என்று காத்திருக்கக்கூடிய மேசராசி கார்த்திகை அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் குழந்தை பேர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் ஏற்படும். பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் 7ஆம் இடத்தில் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண பந்தங்கள், திருமணத்துக்கான நிச்சயதார்த்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு வேலை சம்பந்தமான முயற்சிகள், முன்னெடுப்புகள் நல்லபடியான செயல் விஷயங்களை செய்யலாம். தேர்வு எழுதி காத்திருப்பவர்களுக்கு நல்ல வெற்றியான சந்தோஷம் தரக்கூடிய பதில்கள் வந்து கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் சிறப்பான வாழ்க்கை வாழ திருவண்ணாமலை கிரிவலம் சென்று அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு செய்வது மிகச் சிறப்பான பலனை செய்யும்.